ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம சாதம் வடிச்சிருக்கோம். குழம்பு என்ன வைக்கிறதுன்னு யோசனை பண்ணி பார்த்தேன். டக்குன்னு என்ன யோசனை வந்துச்சு, சரி கடுகு பொடி வறுத்து நம்ம வந்து கடுகு அடுப்பை பற்ற வச்சு நம்ம சட்டியை வச்சுக்கிட்டோம். காஞ்சிட்டாங்க. கடுகு நல்லா பொரிய விட்டுக்குருவோம். இப்போ நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி உளுந்தை எல்லாத்தையும் வறுத்துட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் நுணுக்கிறத. இப்போ நல்லா பொரிஞ்சிட்டாங்க. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். உளுந்தை வறுத்துக்கலாம். கடுகு வறுத்தாச்சு, உளுந்தை வறுத்துக்கலாம்.
3
இப்போ இந்த வரமிளகாவும் சிகப்பு மிளகா அதையும் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் உப்பு அவங்களே நம்ம பொரிச்சுக்கிடுவோம். செய்யும்போது கடுகு பொடியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது.
3
இப்போ நல்லா உளுந்து மிளகாய் பெருங்காயம் உப்பு இவங்களையும் வறுத்துக்கிட்டோம். இது ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு நம்ம அம்மியில் தான் நுணுக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நுணுக்கிக்கலாம்.
3
இப்போ மிளகாயை வச்சு ஃபஸ்ட்டு நம்ம நுணுக்கிக்கிறோம்.
3
இந்த பெருங்காயத்தையும் வச்சு நுணுக்கிக்கலாம்.
3.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுத்து வச்சுருக்க கடல உளுந்து கடுகு எல்லாத்தையும் அள்ளி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா உருளும், அதுக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிறோம். பாருங்க உருளுது பாருங்க, இப்படியே நுணுக்கிக்கிறோம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி வச்சு எல்லாத்தையும் நுணுக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இது மாதிரி நம்ம நுணுக்கிக்கிறணும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி பக்குவமாக நுணுக்கிக்கிட்டு இப்போ நம்ம வேற ஒரு பாத்திரம் நுணுக்குனதை அள்ளி வச்சுக்கலாம். கீழே சிந்தாமல் நுணுக்கணும்னா 2 அம்மி நுணுக்கணும். நான் இன்னொரு அம்மி நுணுக்கிட்டு சாப்பாட்டில் எப்படி போட்டு பெசரி சாப்பிட்றதுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளுக்கு தண்ணி சுத்தமாக அந்த அம்மிக்கல்லை கழுவிட்டு நல்லா காய வச்சிடணும். தண்ணி இருக்கக்கூடாது அம்மிக்கல்லில். அப்போ தான் நம்மளுக்கு இது மாதிரி நல்லா பட்டு போல் நுணுக்கிறதுக்கு வரும். இது மாதிரி சாதத்தை எடுத்து லைட்டாக ஆற விட்டுக்கிறணும். சுடு சாதம், வடித்த சாதம் தான் தெரியுது. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த வெயில் காலத்துக்கு பிள்ளைங்களுக்கு இது மாதிரி கடுகு பொடி போட்டு பிசைஞ்சு கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். அப்புறம் நம்ம எல்லா பொடியும் போடக்கூடாது. நம்ம சாதத்துக்கு எவ்வளோ பொடி தேவையோ அந்த அளவை போட்டு நம்ம கிண்டிக்க வேண்டியதை. இப்போ கடுகு பொடி சாதத்துக்கு அப்பளம் தொட்டுக்க வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொடி சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது வந்து பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தையிலேருந்து நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாதம் தான். சூப்பராக இருக்குது.